Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்வுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வார வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்வு பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடுறீங்க. இந்த வாரத்தில் நடந்த முக்கிய நிகழ்வை தொகுத்து வழங்கக்கூடியது தான் இந்த வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்தில் மிக முக்கியமாக பல விஷயங்கள் நடந்திருக்கு. உச்ச நீதிமன்றம், ராகுல் காந்தி, என்டிஏ கூட்டணி, இந்தியா கூட்டணி, துணை குடியரசுத் தலைவர் தேர்தல், இதெல்லாம் இதனுடைய முழு விபரத்தை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதல்ல வாக்கு திருட்டு. வாக்கு திருட்டுல பல மாநிலங்கள்ல மோசடி நடந்ததா ராகுல் காந்தி சொல்லியிருந்தாரு. ஆனா பெங்களூர்ல மகாதேவபுரம் தொகுதியில நடந்ததா அம்பலப்படுத்திட்டாரு. இதே மாதிரி பல்வேறு மாநிலங்கள்ல நடந்திருக்கும். 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்திருக்கும். அதுக்கு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வழக்கறிஞர் ரோஹித் பாண்டே அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் பொதுநலன் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறார். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன இவர் பொது வெளியில் மட்டும் பேசிட்டு இருக்கிறாரே, உச்ச நீதிமன்றத்தில் எந்த வழக்குமே போடலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கவலைகள் இருந்தது. அந்த கவலையை நீக்கும் விதமாக காங்கிரஸ் தற்பொழுது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறாங்க. பார்ப்போம், தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வழக்கு சீரும் சிறப்புமா நடைபெற்று காங்கிரஸுக்கு ஆதரவாகத்தான் அமையும் அப்படின்னு எல்லாராலையுமே நம்பப்படுகிறது. ஏன்னா தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையர் இவங்க இருவருமே பாஜகவுக்கு கைப்பாவையா மாறிவிட்டது எல்லாமே செய்தியாளர் சந்திப்புல அம்பலப்படுத்திட்டாங்கன்னு தான் சொல்லலாம். ஏன்னா தேர்தல் ஆணையர் செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தினார். அந்த செய்தியாளர் சந்திப்புல கேட்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் super question, very good question, next question இந்த மாதிரியான பதில்கள் தான் இருந்தது. அதில் ஒரு முக்கியமான கேள்வி என்னவென்றால் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு பத்திரிகையாளர் தைரியமாக கேட்டாருங்க, என்ன, ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தின் மோசடியை அம்பலப்படுத்தி தரவுகளோடு வெளிப்படுத்தினார். அவருக்கு நோட்டீஸ் அனுப்பி உறுதிப்படுத்துங்க, இந்திய மக்கள் முன்னாடி மன்னிப்பு கேளுங்கன்னு சொன்னீங்க. ஆனால் அதே மாதிரி அனுராக் தாக்கூரும் வெளிப்படுத்தியிருக்கிறார்ல, ராகுல் காந்தி அவர்களும் ஓட்சோரி மூலமாக தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வயநாடு தொகுதி, ரேபரேலி, டைமண்ட் ஹார்பர், கனூஜ், மெயின்புரி இந்த மாதிரியான தொகுதிகள்லையும் ராகுல் காந்தி ஓட்சோரி செய்திருக்கிறார் அப்படின்னு அனுராக் தாக்கூரும் வெளியிட்டிருந்தார்ல. அப்ப அவருக்கு ஏன் நீங்க நோட்டீஸ் அனுப்பல அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. சூப்பர் கொஸ்டின், நெக்ஸ்ட் கொஸ்டின், இதுதான் தேர்தல் ஆணையருடைய பதிலாக இருந்தது. அவர் தத்தளிக்கக்கூடிய விஷயம் இப்ப மக்கள் மத்தியில அம்பலப்பட்டு போச்சுன்னே சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இதில் நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். ராகுல் காந்தி தொடர்ந்து கேட்கிறாருல்ல, சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுங்க, டிஜிட்டல் முறையில் வாக்காளர் பட்டியல் கொடுங்கன்னு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்கிறாரு. இந்தியாவுடைய பிரதான எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கேட்கிறாரு. ஆனால் தேர்தல் ஆணையம் தர முடியாது அப்படின்னு மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. ஆனால் அனுராக் தாக்கூர் அவருக்கு மட்டும் எப்படி ஒரே நாளில் இந்தந்த தொகுதியில் மோசடி நடைபெற்றிருக்குதுன்னு எப்படி ஒரே நாளில் அவரோட தரவுகள் சொல்ல முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த டிஜிட்டல் பட்டியல் தான். இப்போ தேர்தல் ஆணையம் பாஜகவிற்கு டிஜிட்டல் பட்டியலை கொடுத்துருக்காங்க, காங்கிரஸ்க்கு ஏன் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு முக்கிய கேள்வி இங்கே எழும்புகிறது. இதிலிருந்தே தெரிகிறது தேர்தல் ஆணையம் யார் பக்கம்லாம் செயல்படுறாங்கன்னு. சும்மா வாய்மொழியாக மட்டும் நம்ம தேர்தல் ஆணையம் அவங்க பக்கமாக செயல்படுறாங்கன்னு சொல்லலை. இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன தரவுகளை வைத்து கொண்டு தான் நம்ம சொல்கிறோம் அவங்க இந்த பக்கம்தான் செயல்படுறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தி இப்போ மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. இந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான் ஓட்சோரி பல தொகுதிகளில் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பீகார் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த போயிருக்காரு. அவர் ஒன்றும் பாத யாத்திரை செய்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே ஓட்சோரி செய்ய போல. ஆனால் அவர் பேசக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது, தேர்தல் ஆணையரை அவர் தூரம் பேசுகிறாங்க, கலங்கப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தான் கேஸ் போடணும். ஆனால் பாஜகவுடைய மூல அமைப்பான RSS சங்க பரிவாரங்கள் ராகுல் காந்திக்கு மேலே ஒரு கேஸ் போட்டிருக்கிறாங்க. பார்ப்போம், அதுவும் தொடர்ந்து பார்ப்போம். ஆனால் ராகுல் காந்தி அவர்களுக்கு தான் தொடர்ந்து மக்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு முக்கியமான செய்தியாக அந்த வாரத்தில் பார்க்கப்படுகிறது. அடுத்த நியூஸ் என்னன்னா, என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய 29 எம்பிக்களுங்க ராகுல் காந்தியை சந்தித்து கை குலுக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, பிஜேபியில் இருக்கக்கூடிய பல எம்பிக்கள் இதை எங்களால் வெளியில் சொல்ல முடியல, ரொம்ப பயமாக இருந்துச்சு. ஆனால் துணிச்சலோடு மக்கள் மத்தியில் இந்த தேர்தல் மோசடி நீங்கள் அம்பலப்படுத்தியிருக்கிறீங்க, ஆட்சி மாற்றத்துக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏவில் இருக்கக்கூடிய 29 எம்பிகள் ராகுல் காந்தியை சந்தித்து கை குலுக்கின விஷயம் இந்த வாரத்தில் நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சந்திரபாபு நாயுடு அவர்களும் ராகுல் காந்தி அவர்கள்கிட்ட பேசிட்டு வரக்கூடிய விஷயமா பார்க்கப்படுகிறது. அப்போ என்டிஏவிலிருந்து விலகி காங்கிரஸுக்கு போக போறாரா அப்படிங்கிறத தொடர்ந்து பொறுத்திருந்து நாம பார்க்கலாம். அடுத்த நியூஸ் என்ன, 2024 நடந்த தேர்தலில் மோசடி நடைபெற்றதுன்னு தானே ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வர்றாரு. அப்ப தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தவர் ராஜீவ் குமார், அவரு இந்தியா விட்டு தப்பி ஓட்டமா பல ஊடகங்கள் பேசிட்டு வராங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய மால்டாவில் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்றாங்க, அவர் இந்தியா விட்டு ஓடலை, இந்தியாவில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எது உண்மைன்னு யாருக்குமே தெரியல. அவரே வந்து முன்னாடி பேட்டி கொடுத்தாதான் தெரியும் நான் இந்தியாவில் இருக்கிறேன்னு, அது வரைக்கும் தெரியாது. ஆனால் தேர்தல் ஆணையர் இப்போ எங்கே இருக்கிறாருன்னே யாருக்கும் தெரியல. அப்போ தேர்தல் மோசடி உண்மையா அப்படிங்கிற விஷயம்லாம் பார்க்கப்படுகிறது. ஆனால் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் கடந்த 11 ஆண்டுகளில் யார் யாரெல்லாம் தேர்தல் ஆணையராக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் அதிரடியாக கைது செய்யப்படுவோம் அப்படிங்கிறது தான் காங்கிரஸோடைய முக்கிய நோக்கமாக இருக்குது. ராகுல் காந்தி அவர்கள் தான் நெக்ஸ்ட் பிஎம்மாக வருவார், அதில் ஒருபோதும் மாற்றம் கிடையாது. ஆட்சியில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாங்க. உலகமே ஒரு உருண்டை, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது. இரவு பகல் வர மாதிரி தான், பள்ளம் மேடு வர மாதிரி தான், இல்லை துன்பம் இன்பம் வர மாதிரி. நிச்சயமாக ராகுல் காந்தி ஒரு நல்ல தலைவராக அடுத்த பிரதமராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவார், அதில் ஒருபோதும் சந்தேகம் கிடையாது. அடுத்து இந்த வாரத்தில் நடந்த ஒரு மிக முக்கிய நியூஸ் இதுதாங்க. அடுத்த துணை ஜனாதிபதி யார்? தன்கர் அவர்கள் வந்து ராஜினாமா செய்துட்டு போயிட்டாரு திடீர்னு. அடுத்த துணை ஜனாதிபதி யாருன்னு பார்த்தோம்னா என்டிஏ கூட்டணி சார்பாக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை நிறுத்தினாங்க தமிழ்நாட்டிலிருந்து. இதே அரசியல் உத்தி தான் ராகுல் காந்தி அவர்களும் பயன்படுத்தி ஆந்திராவிலிருந்து இந்தியா கூட்டணி சார்பாக சுதர்சன் ரெட்டி அவர்களை நிறுத்தியிருப்பார். இது இந்திய அரசியல பெரும் பரபரப்பாக பேசப்படுது. தமிழருக்கே இங்கே ஓட்டு போடுவாங்களா, இல்லை தமிழ் மக்கள் சுதர்சன் ரெட்டிக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா தமிழ் மக்கள் பாஜகவுக்கு ஆதரவாக இல்லை அப்படிங்கிறது தெரியுது, இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவாக இருக்கிறதா தெரியுது. அப்போ சுதர்சன் ரெட்டிக்கு தெலுங்கு மக்கள் ஓட்டு போடுவாங்களா, இல்லை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரியான குழப்பங்கள் நிலவிட்டு வருது. ஆனால் அரசியல் அதே அரசியல் யுக்தியை பயன்படுத்தியிருக்கிறார். எத்தனை எம்பியோடைய வாக்குகளை பெற்று யார் துணை ஜனாதிபதியாக ஆக போறாங்க அப்படிங்கிற கருத்துக்கள் உங்களுக்கு ஏதேனும் தெரிஞ்சு அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போயிருங்க. அப்ப இந்தியாவுடைய துணை ஜனாதிபதி இந்தியா கூட்டணி சார்பா வந்தா நல்லா இருக்கும்னு எல்லாம் எதிர்பார்க்கப்படுறாங்க. ஆனா என்டிஏ கூட்டணி சார்பா அவங்க வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தமிழ்நாடு வைக்கக்கூடிய கோரிக்கை நிறைவேற்றுவாரா? தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி நிதி இன்னும் தராமல் இருக்காங்க, மத்திய அரசாங்கம் தர வைப்பாரா? பேரிடருக்கான நிதியை தராமல் இருக்காங்க, நீட்டை பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் அவர் செய்வாரா? இதெல்லாம் செஞ்சாருன்னா தமிழ் மக்கள் நிச்சயமா அவருக்கு ஆதரவு கொடுப்போங்கிறாங்க. இதெல்லாம் செய்யலைன்னா சுதர்சன் ரெட்டிக்கு தான் போகும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவுடைய அடுத்த துணை ஜனாதிபதியார், தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழுக்கும் நல்லது நடக்குமா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.